பாராளுமன்றம். பாராளுமன்றத்தில் சில முக்கியமான தகவல்கள். ஃபஸ்ட்டு குடியரசுத் தலைவர், செகண்டு மாநிலங்களவை, தேர்டு மக்களவை. நிர்வாகத்தில் தானே குடியரசுத் தலைவர் வருவார், ஏன் சட்டமன்ற பாராளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் வராரு அப்படின்னு கேட்டாங்கன்னா, குடியரசுத் தலைவர் இந்த பாராளுமன்றத்துடைய ஒரு அங்கமாக என்ன பண்ணுறாருன்னா இருப்பார். ஓகேவா? அப்போ இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் மாநிலம் அல்லது மாநிலம் மற்றும் ஒன்றிய பிரதேசங்களின் சட்டமன்றங்கள் மற்றும் பாராளுமன்றத்தின் இரு அவைகளிலும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் மூலம் தேர்வு செய்யப்படுவார் படுபவர் தான் யாருன்னா இந்த இந்திய குடியரசுத் தலைவர். இவருடைய பதவிக்காலம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். பாராளுமன்றத்தால் பதவி நீக்கம் செய்யப்படலாம். ஓகேவா? செகண்ட் வந்து மாநிலங்களவை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. மாநிலங்களின் அவைன்னு சொல்லலாம், மேலவைன்னு சொல்லலாம், இரண்டாம் அவைன்னு சொல்லலாம், மூத்தோர் அவைன்னு சொல்லலாம், ராஜ்யசபான்னு கூட இதை பண்ணி சொல்லுவாங்க. ஸோ எல்லா விதத்துலையுமே என்ன பண்ணிக்கோங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இதோடைய பதவி காலம்னு பார்த்தோன்னா இது வந்து ஒரு நிரந்தர அவை, கலைக்க முடியாது. அப்போ மாநிலங்களவையோட பதவி காலம் கேட்டாங்கன்னா அது ஒரு நிரந்தர அவை, அதை வந்து கலைக்க முடியாது. ஆனால் மாநிலங்களவையோட உறுப்பினர்களின் பதவி காலம்னு கேட்டாங்கன்னா ஆறு வருடம்னு சொல்லணும். ஏ நல்லா பார்த்துக்கோங்க. இருந்த போதிலும் மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள், அதாவது மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் அப்படிங்கிற போது ஒன்று பை த்ரீ, அதாவது மூணில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகிறார்கள். அதை தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆறு வருடம் போட்டிருக்காங்க. அப்போ மாநிலங்களவையோட பதவி காலம் எவ்வளோன்னு கேட்டாங்க அப்படின்னா அது ஒரு நிரந்தர அவை அப்படின்னு என்ன பண்ணணும்னா சொல்லணும். மக்களவை. மக்களவை அப்படிங்கிறது மக்களின் அவை, கீழவை, முதலாம் அவை, பிரபலமான அவை அப்படின்னு என்ன பண்ணலாம் சொல்லலாம். லோக்சபான்னு இதை வந்து சொல்லுவாங்க. இதோடைய பதவி காலம் ஐந்து ஆண்டுகள், குடியரசுத் தலைவரால் கலைக்க முடியும். ஓகேவா?